அதாவது உயர்தரவியல் மா இர இரசாயனவியல் மாணவர்களுக்காக நான் எனது யூடியூப் காணொலியில் தொடர்ச்சியாக சில விடயங்களை பதிவிட்டு வருகின்றேன். அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே சில விடயங்களை பார்த்திருக்கின்றோம், முக்கியமான விடயங்கள். அதாவது ஒரு கெமிஸ்ட்ரி படிக்கின்ற ஒரு மாணவன் எந்த நேரமும் இந்த விடயங்கள் மனதில் இருக்க வேண்டும். அதாவது எந்த அதாவது கெமிஸ்ட்ரியை பொறுத்தளவில், கெமிஸ்ட்ரி மாத்திரமல்ல அனைத்து பாடங்களை பொறுத்தளவில் பாடமாக்குதல் என்பது தேவையற்ற விடயம். இதில் நாங்கள் கடைசாவது பார்த்து நாங்கள் என்னன்னு சொன்னால், அது சமத சமதானி என்ற ஒரு வசனம் ஒன்று பார்த்து நான் ஏற்கனவே. அதாவது ஒரே அணுவன் வித்தியாசமான திணிவன் கொண்டிருந்தால் சமதானி என்று பார்த்துனாங்க. அடுத்தது வலுவளவு என்று பார்த்துனாங்க. ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு. அல்லது இன்னும் ஒரு வரவிலக்கணம், தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கை என்கின்ற இன்னும் ஒரு வரவிலக்கணம் பார்த்துனாங்க. அதே போல மூல் மூல் சமன் நிறையின் கீழ் மூலக்கூற்று நிறை, மூல் சமன் நிறையின் கீழ் மூலக்கூற்று நிறை, இப்படிலாம் பல விடயங்கள் மனதில் ஞாபகத்தில் இருக்கணும். இப்போ கேட்டால் இலத்திரனுடைய திணிவு என்னன்னு கேட்டால் ஒன்பது தசம் ஒன்று தர பத்தின் சய இருபத்தெட்டு கிராம். இலத்திரண்ட அல்லது ஒன்பது தசம் ஒன்று தர பத்தின் சய முப்பத்தொரு கிலோகிராம் என்றது வரணும். அல்லது இலத்திரண்டு ஏற்றம் என்றால் என்ன? ஒன்று, அதாவது இலத்திரண்டு ஏற்றம் நாலு தசம் எட்டு தர பத்தின் சய பத்தாம் அடுக்கு நிலை மின் அலகு, நாலு தசம் எட்டு தர பத்தின் சய பத்தாம் அடுக்கு நிலை மின் அலகு, இது இலத்திரண்டு ஏற்றம். அல்லது ஒன்று தசம் ஆறு தர சத்திய தர பத்தின் சய பத்தொன்பதாம் அடுக்கு கூலோம், ஒன்று தசம் ஆறு தர பத்தின் சய பத்தொன்பதாம் அடுக்கு கூலோம். அவகாத்ரோ எண் என்றால் ஆறு தசம் சைபர் ரெண்டு மூன்று தர பத்தின் இருபத்தி மூன்று. இவைகளெல்லாம் வந்து அடிக்கடி அடிக்கடி வந்து தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். நியூட்ரன் யாரு கண்டுபிடித்த ஒரு எம்சிக்கு சக்தி கண்டு படா ரெண்டு வர வேண்டும். ரேடியத்தை யாரு கண்டுபிடித்தா மேரி கியூரி என்று டக்குண்டு வரணும். தெரியும். இலத்திரனை யாரு கண்டுபிடிக்க, இலத்திரன் ஈங்கிள் எம்மின் பெருமானம் யாரு கண்டுபிடிக்க, இதெல்லாம் வந்து படாரண்டு அணுவன் சமன் கருவேற்றம் என்று முதலில் கூறினாரு வான்போன் புரு, அணுவன் சமன் கருவேற்றம் என்று முதல் முதல்ல நிரூபிச்சாரு பொய்சி. இதெல்லாம் பட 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 படன்னு வந்து கொண்டே இருக்கணும். இதெல்லாம் பாடமாக்குறது, இதெல்லாம் எம்சிக்யூ கேட்கக்குள்ள படம். அதே மாதிரி வலுவளவு சொன்ன நான், சமதானியை சொன்னேன் நான், மூளை சொன்னேன் நான். அதே மாதிரி நான் பார்த்த முக்கியமான விடயம் அதான் இன்றைக்கு வரப்போறேன். அதாவது வலுவ இது அதாவது ஒரே மூலக்கூட்டு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பை கொண்டவைகள், அதாவது சமபௌதியங்கள் என்று பார்த்துனாங்க. ஒரே மூலக்கூட்டு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு, அதை நாங்கள் சமபௌதியம் என்று பார்த்துனாங்க. சமபௌதியம், isomerism, isomers. These isomers can be divided into two. இந்த ஐசோமெட்டிசத்தை ஐசோமர்ஸை ரெண்டா இந்த சமபௌதியத்தை ரெண்டா பிரிக்கலாம் அடிப்படையாக. திண்ம சமபௌதியம், சொல்யூபிலிட்டி ஐசோமெட்டிசம், அமைப்பு சமபௌதியம், ஸ்ட்ரக்சரல் ஐசோமெட்ரிசம் என்று பார்த்துனாங்க. அதாவது திண்ம சமபகுதியம் அமைப்பு சமபகுதியம் என்று அடிப்படையாக இரண்டா பிரிக்கலாம் என்று பார்த்துனாங்க. அதே போன்று இந்த திண்ம சமபகுதியத்தில் முக்கியமாக பார்த்துனாங்க ஒளியியல் சமபகுதியம், ஒப்டிக்கல் ஐசோமெட்ரிசம் அல்லது ஒப்டிக்கல் ஐசோமெட்ரிசம் என்று பார்த்தோம். திண்ம சமபகுதியத்தில் ஒளியியல் சமபகுதியம் முக்கியமானது என்று பார்த்து நான் போன கடந்த கிளாஸில் வந்து ஒளியியல் சமபகுதிய இயல்பை கொடுக்குறேன்டா காவனுடைய நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள் அல்லது நான்கு தொகுதிகள், அது நான்கும் நான்கு வித்தியாசமான, அதாவது நான்கு வித்தியாசமான கூட்டங்களுக்கு தொகுதிகளுக்கு அணுக்களுக்கு தொடுக்கப்பட்டிருந்தா அங்கு சமச்சீரற்ற கார்பன் அணு இருக்கும். ஆகவே சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருந்தால் ஒளியியல் சமபகுதிய இயல்புக்கு விடையளிக்கும். ஒளியியல் சமபகுதிய இயல்புக்கு விடையளிப்பதற்கு சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருத்தல் வேண்டும் என்று சொல்லி பார்த்து நாங்கள் கடைசியாக புரதத்துக்குள்ள போனாங்க. கடைசி இது இல்லை, கடைசி டியூப்ல யூடியூப்ல புரதம், அதாவது புரதத்தின் பிரதான கூறுகள், அதில் என்ன அமினோ அமிலம், அவர் சூத்திரம் என்ன, R C H N H two C W H, R C H N H two C W H என்று பார்த்தா புரதத்தின் பிரதானமான கூறு. என்ன இது ஒன்று ரெண்டு மூன்று நாலு வித்தியாசமான தொகுதிகளுக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. என்ன இந்த புரதத்தின் பிரதான கூறு இந்த ஐதரச இந்த ஆர் வந்து எச்சாக இருக்குமெண்டா இது சமச்சீரற்ற கார்பன் அணு வராது, சமச்சீரற்ற கார்பன் அணு வராது. ஆர் வந்து எச்சாக இருக்கின்ற போது, ஆர் வந்து எச்சாக இருக்கின்ற போது அது வந்து சொல்ற கிளைசின், புரதத்தின் பிரதானமான கூறுகள்ல கிளைசின். ஆகவே இந்த எச் வருகின்ற போது ஒளியியல் சமபகுதியம் பெறாது. ஆகவே சொல்லலாம் வந்து ஒளியியல் சமபகுதியை, அதாவது புரதத்தின் பிரதானமான கூறுகள் அனைத்தும் ஒளியியல் சமபகுதிய இயல்புக்கு விடையளிக்கும். அந்த கூற்றுப்புள்ள அனைத்தும் விடைக்கு அளிக்காது. ஏன் கிளைசின் விடையளியாது? ஆர் எச்சாக இருக்கக்கூடாது சொல்ற கிளைசின், அலானின், வலின், லியூசின், ஐசோலியூசின் அவைகள் விடையளிக்கும். ஆனால் கிளைசின் விடையளியாது. ஆகவே புரதத்தினுடைய பிரதானமான கூறுகளில கிளைசின் தவிர்ந்த மறு அனைத்தும் ஒளியியல் சமபகுதியலுக்கு விடையளிக்கும். காரணம் என்னென்றா அங்கே சமச்சீரற்ற கார்பன் அணு. இதெல்லாம் நாங்கள் கடந்த கிளாஸ்ல பார்க்கிறோம். இன்றைக்கு நான் பார்க்க போகிற ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு எடுத்து பார்ப்போம், ஒன்று உதாரணமாக ஒன்று எடுத்து பார்ப்போம். இன்றைக்கு என்னது பார்ப்போம்னு சொன்னா, இப்போ பார்ப்போம். இப்படி இருக்குமே C H three C H N H two C W H. இது ஒரு அமினோ அமிலம், அமைனோ சக அமிலம், அமைனோ அமிலம், அமினோ அமிலம். இதுல வந்து சமச்சீரற்ற கார்பன் அணு இருக்குது. கார்பன் ஒரு கூட்டம், என்ஹெச் டூ ஒரு கூட்டம், சி டபிள்யூ ஹெச் ஒரு கூட்டம், சிஹெச் த்ரீ ஒரு கூட்டம். என்னக்குள்ள கார்பனுடைய நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு தொகுதிகள் என்று சொன்னோம்டா, ஒன்று ஐதரசன், ஒன்று மெதைல் கூட்டம், ஒன்று அமைனோ கூட்டம், அடுத்தது கூச் அமில கூட்டம். அவை இதுல வந்து சமச்சீரற்ற கார்பன் அணு இருக்கு.
ஆகவே இந்த அல அலானி ஒளியல் சமூக விடையளிக்க வேண்டிய விஷயத்துக்கு வரலாம். விடக்குள்ள இதெல்லாம் பார்த்து நாங்கள் இப்போ இன்றைக்கு பார்க்க என்ன நடக்குன்னு சொன்னால், இப்படி ஒரு தளவாடி ஒன்று எடுத்தவங்க தளவாடி என்று வைப்போம். வெஜ்ஜி பையில் எழுதுவோம். அதாவது ஒரு ஒன்று கார்பன், ஒன்று சிஹெச் த்ரீ, அடுத்தது ஐதரசன், அடுத்தது வந்து சிடபிள்யூஹெச், அடுத்தது வந்து என்ஹெச் டூ. இதை போட்டு அதாவது எல்லாம் இந்த இந்த கார்பனில் வந்து சமைக்கிற கார்பன் அணி இருக்குது. ஆகவே இது வந்து ஒளியியல் சமதிகளுக்கு கூட அளிக்கப்படும். இப்போ இந்த தளவாடி ஒன்றை வைக்க மாட்டேன்னா இதில் வைக்க இங்கே சிஹெச் த்ரீ, அதே இதில் இங்கே ஒரு சிஹெச் த்ரீ, இந்த கார்பன் அதே இடத்துல இன்னும் ஒரு கார்பன், என்ஹெச் டூ அதே தூரத்தில் என்ஹெச் டூ, அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா சிடபிள்யூஹெச், இதெல்லாம் பிசிக்ஸில் படிச்சிருக்கீங்க சிடபிள்யூஹெச். அடுத்தது அங்கால ஹெச். தலைவாடி உங்களுக்கு தெரியும், பிம்பம் பொருளானவானது பொருட்தூரம் சமம் பிம்பத்தூரம், ஆ அதாவது படுகதிர் சமன் தெரிகதிர், படுகோணம் சமன் தெரிகோணம், மியூ சமன் சைன் ஆங்கிள்ஸ் சைனார், படுகதிர் தெரிகதிர் படுபுள்ளி உள்ள செவ்வன் யாவும் ஒரே தளத்தில் இருக்கும். நீங்கள் லைட்டில் அதாவது அந்த காலத்தில் ஓயில் எல்லாம் படிச்சிருப்பீங்க. அது மாதிரி இப்போ தளவாடி எடுத்திருக்கிறேன். அதாவது தளவாடி எடுத்த தளவாடி எடுத்தோம்னு சொன்னால் இங்கே பார்த்தோம்னா இதில் வந்து மெதைல் கூட்டம், ஐதரசன், பூச் அமில கூட்டம், என்ஹெச் டூ அமோனியா என்ற பிரதி அமைன் இப்படி இப்படி இருக்கக்கூட. இதுல வந்து இதை பார்த்தோம்னா இதுல தளமுனைவாக்கப்பட்ட ஒளி, தளமுனைவா இதுல முக்கியமானது என்னன்னா தளமுனைவாக்கப்பட்ட ஒளி. இந்த தளமுனைவாக்கப்பட்ட ஒளி இந்த தளத்தை இந்த இதுல ஒன்று வலம் சுழியாகவும் ஒன்று இடம் சுழியாகவும் திருப்பும். ஒன்று வலம் சுழியாகவும் ஒன்று இடம் சுழியாகவும் திருப்பும். அது சொல்ற டி பிளஸ் எல் மைனஸ். ஆகவே இந்த டி பிளஸ் வலம் சுழியாக திருப்புறது டி பிளஸ் என்றா, இடம் சுழியாக திருப்புறது எல் மைனஸ் என்று எடுத்த மாட்டா இந்த டிஎல் என்கின்றதை சொல்ற இரசீம் கலவை, இரசீம் கலவை அது சொல்ற ரசீம், R A Z W M E, RAZEEM mixture. ஆகவே இது ஒரு முக்கியமான இது, அதாவது தளமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை இது வலம் சுழியாக திருப்பும், இது இடம் சுழியாக திருப்பும். இந்த இரண்டையும் சம அளவுல சம அளவுல கொண்ட கலவை இரசீம் கலவை, ரசீம் மிக்சர். ஆனா அது அந்த இரசீம் கலவை ரசீம் மிக்சர் தளமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை திருப்பாது, தளமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை திருப்பாது. அவங்க இதுல என்னத்தை பார்த்தோம்? சமபகுதி ஒன்று பார்த்தோம், ஒரே மூலக்கூறு சூத்திரம், வித்தியாசமான கட்டமைப்பு, அதாவது கட்டமைப்பு அது சமூதியங்கிற கணக்கை பார்த்துனாங்க. திண்மை சமூதியம், அமைப்பு சமூதியம், கட்டமைப்பு நிலை சமூதியம், தொழிற்படும் கூட்டமைப்பு சமூதியம், மெட்ரா மெரிச அமைப்பு சமூதியம் எல்லாம் கணக்கை பார்த்துனாங்க. அங்கே பார்த்து போட்டு இங்கே வந்து ஒளியியல் சமூதியத்தை பார்க்கக்குள்ள அங்கே வந்து என்ன ஒன்று சொன்னால் சமச்சீரற்ற காவன் இருக்கும். அதாவது சமச்சீரற்ற காவணன் இருக்கு. அவர் சமச்சீரற்ற காவணன் நோக்கொண்டா ஒளியியல் சமூதிய இயல்புக்கு விடையளிக்கும். ஒளியியல் சமூதிய இயல்புக்கு விடையளிக்கிறதுக்கு சமச்சீரற்ற காவணன் இருக்கணும் என்று பார்த்து புரதத்தின் பிரதானமான கூறுகளில் கிளைசின் தவிர்ந்த மறு அனைத்தும் ஒளியியல் சமுதாயத்துக்கு விடையளிக்க வேண்டி பார்த்துனாங்க. கடைசி கிளாஸில் இன்றைக்கு இன்றைக்கு பார்த்துருக்கேன் புதுசாக டிஎல் இரசின் கலவை ரசிமிக்ஸ் அவை தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை ஏன்னா கம சமச்சீரற்ற காவணனும் இருக்கு. ஒன்று வலம் சுழியாகவும் ஒன்று இடம் சுழியாகவும் திருப்பும். அது சொல்ற டிஎல், அது சொல்ற இரசின் கலவை, அது சொல்ற ரசி மிக்சர். இது வந்து தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை திருப்பாது, தலைமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை திருப்பாது. ஆகவே வந்து இந்த கெமிஸ்ட்ரியில பொறுத்தளவு பாடமாக்கிறாதுங்க, பாடமாக்க கூடாது. அது மனதில் பதியும். படிக்க விஷயங்களை வகுப்பில் படிக்கிறது இது முடிஞ்சுது என்று ஒன்று இருக்கக்கூடாது. அதாவது ஒரு வகுப்பு ஆரம்பிக்கக்குள்ள அந்த ஆசிரியர் கடந்த காலங்களில் படிக்க விஷயத்தை முதல் சொல்லணும். சொல்லக்குள்ள அவங்களுக்கு வந்து ஓடிக்கொண்டு இருக்கும். அப்போ திரும்ப வந்து புது விஷயம் கொண்ட சொல்லக்குள்ள நீங்கள் மூலண்டா என்னண்டு மறக்க மாட்டீங்க. மூல சம நிறை எங்கள் மூலக்கூற்றுத்துறை நியூட்ரனை கண்டுபிடிக்க யாரு? சட்விக். ஆ ஈங்கிளெம்மின் பெருமானத்தை கண்டுபிடிக்க யாரு? அடுத்த இலத்திரனை கண்டுபிடிக்க யாரு? அடுத்து ஜே ஜே தோம்சன், மில்கன் ஈங்கிளெம்மின் பெருமானம். அடுத்து வந்து நியூட்ரன் கண்டுபிடிப்பு. அணுவன் சமன் கருவேற்றம் என்று முதல் முதல்ல கூறின வான் ஃபுட் புரூக். அணுவன் சமன் கருவேற்றம் என்று நிரூபித்தது வந்து பொய்சி. இல்லைங்க, அதாவது எக்ஸ் கதிர் உரஞ்சன் உரஞ்சன் இதெல்லாம் இதெல்லாம் பட பட படண்டு வரணும். ஏன் இவள் மறக்கக்கூடாது? திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லணும். அப்படி பார்க்கல பல விதிகள் இருக்குது. அதாவது வாயுக்கள் தாக்கமடையும் போது எளிய முழு அன்பிதங்கள் தாக்கமடையும், விளைவுகளும் பாவிக்குள்ளாக இருந்தால் அவையும் எளிய முழு அன்பீதத்தில் தாக்கமடையும் என்று சொல்லி இப்படியெல்லாம் கணக்கு விஷயம். பொயிலின் விதி, சார்ஜின் விதி, அவகாத்ரோவின் விதி, அவகாத்ரோ எண், அதாவது கேசஸ்ல வரும் பி ஒன் பி ஒன் இங்கில் டி ஒன் சமன் பி டூ இங்கில் பி டூ இங்கில் டி டூ, இலட்சிய வாயு சமன்பாடு, உண்மை வாயு சமன்பாடு, இப்படி எல்லாமே அதெல்லாம் வந்து கொண்டே இருக்கணும். இருக்கக்குள்ள நம்மளுக்கு அந்த எம்சிக்யூ ஆன்சர்ன்றது மிகவும் மிகவும் இலகுவாக அமையும். எனவே மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை வணக்கம்.